எந்த விஷயத்தையும் சொல்லாமல் முயற்சி செய்தால் கூட அதில் தடை வருது. நம்மளுடைய ஜாதகம் பிரச்சனையா, கோச்சாரம் பிரச்சனையா, தசாபுத்தி பிரச்சனையான்னு துலாம் ராசிக்காரங்க பார்க்காத வீடியோ கிடையாது, செய்யாத ஆராய்ச்சி கிடையாது. துலாம் ராசிக்கு ஆராய்ச்சி நான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அதிகம் தெளிவு உடையவர்கள். பிரச்சனையை சந்திச்சு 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 அடுத்தவங்களுக்கு இதுதான் பிரச்சனை, நீ இப்படிதான் வெளில வரணும், இங்கே இப்படிதான் நடக்கும்னு சொல்லக்கூடிய பக்குவம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறையா வந்துருச்சு. வெளிப்படையாக சொல்லப்போனால் நிறைய ஜோசியம் தெரிஞ்சது இன்னைக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். அவ்வளவு விஷயம், அவ்வளவு ஞானம். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, அவர்கள் பட்ட வலியும் வேதனையும் ஒரு புக்கு எழுதுறது கூட பிரச்சனை இல்லைங்க. அதை வைத்து பலரும் நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் ஒரு மன ரீதியாகவும் சந்தோஷப்படணும், வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கணும், நினச்சி பார்க்காத சந்தோஷங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கணும்னு ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அது விதியால் பிரச்சனையா, ஜாதகத்தால் பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு இந்த வீடியோவில் ஒரு கரெக்டான பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கர்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு ரொம்ப கிளியராக நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லியிருக்கேன். ஒரு துலாம் ராசிக்காரங்க என்கிட்ட கேட்டாங்க, நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய வீடியோ பார்க்குறேன் எப்போதுமே, ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி இருக்குது, அதற்கு எனக்கு பதில் கூறுங்கள்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய விஷயத்துக்காக மட்டும் இல்லாமல் இது மாதிரி கேள்வி கேட்காத பல துலாம் ராசிக்காரர்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ஒரு வீடியோ கண்டிப்பாக பதிவிடப்படும் அப்படின்னு சொல்கிறேங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். துலாம் ராசி நேர்களே, சித்திரை 3, 4 பாதங்களும் சுவாதி நட்சத்திரமும் விசாகம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டதுனாலேயே என்னமோ நமக்கு ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் அதில் ஏமாற்றங்களும் அதிகமாக உண்டு. மனதளவில் பல விஷயங்கள்ல போராடி ஜெயிக்கிற நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம போய் துவண்டு போய் உட்காந்துடுறீங்க. காரணம், அந்த முயற்சி என்பது ஒரு முறைக்கு பல முறை எடுத்தால்தான் வெற்றி கிடைக்கிறது அப்படின்னா நம்ம மேலேயே நம்மளுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் குறைஞ்சிரும். துலாம் ராசியை பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துல குரு இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய 5ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார்.
ஒரு சில பேர் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ராகுக்கும் பிரீத்தி பண்ணுறாங்க, கேதுக்கும் பிரீத்தி பண்ணுறாங்க, குரு பகவானுக்கும் நவகிரக குரு வழிபாடு பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் ஆலங்குடி போயிட்டு வராங்க. சனி வக்ரகம் ஆயிருக்கிறதுனால, பஞ்சமஸ்தானத்தில் ஆயிருக்கிறதுனால திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலுக்கும் சில பேர் போயிட்டு வராங்க. இப்படி எல்லாமே துலாம் ராசிக்காரங்க போயிட்டு வராங்க. இன்னும் ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கோவிலுக்கும் துலாம் ராசிக்காரங்க போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மனப்பூர்வமாக பல நல்ல விஷயங்கள், அன்னதானமாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மைகளாக இருக்கட்டும், துலாம் ராசிக்காரங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்படி அவங்க என்ன செஞ்சாலுமே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையோ அவங்களுக்கு ஒரு ஆதரவோ பெரிய லெவலில் கிடைக்கல. எது செஞ்சாலுமே 50 முதல் 60% இருக்கே தவிர திருப்பி 2 மாசத்துலேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருது. எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, படிப்பில் அரியர் கிளியர் பண்ண முடியல, அதே மாதிரி வேலையில் பல நபர்களால் தொல்லை, திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை, திருமணம் நடைபெறுமா பராதா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஜாதகத்தை எவ்வளவு அலசி ஆராய முடியுமோ அவ்வளோ தூரம் அலசி ஆராய்ஞ்சிட்டேன். ஒரு 500 ஜாதகத்துக்கு மேலே பார்த்துட்டேன். எல்லாமும் இருந்தும் எனக்கு திருமணம் நடக்குங்கிற நம்பிக்கை குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி நிறையா துலாம் ராசிக்காரங்க சொல்கிறாங்க. வெளிநாடு கனவு ஏமாற்றம் தருகிறது. பொருளாதாரம் போராடினாலும் சற்று சறுக்கல் ஏற்படுகிறது. பணத்தை சேர்த்து வைக்கவே முடியல, கடன்காரனோட தொல்லை தாங்க முடியல, கொடுத்த இடத்துலேருந்து பணம் வாங்க முடியல. அதே மாதிரி நம்மளுக்கு கடன் கொடுக்க முடியாம ஒளிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. திருமண வாழ்க்கையில் பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கு. நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை கொஞ்ச நாள் வாழ்ந்ததுனால நிகழ் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும், நமக்கு பிடிச்ச எண்ணங்களை வெளியில சொல்ல முடியாமல் ஏதோ ஒரு கடமைக்கு வாழக்கூடிய சிந்தனைகள் நிறைய இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதிலிருந்து விடுபடுவதற்கு 3 வழிகள் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எதனால் இந்த பிரச்சனைகள் வருகிறதுங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேன். முதல் விஷயம், நிறைய தப்பு பண்ணக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு இது ஒரு சமர்ப்பணம். நான் திட்டுறேன்னு நினச்சிட்டு இந்த வீடியோ பார்த்தா கூட பரவாயில்லைங்க, நான் திட்டலைங்க, எனக்கு இயல்பாக யதார்த்தத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். துலாம் ராசிக்காரங்களே, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு கேது தோஷம், காலசர்ப தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம், ஏன் மாங்கல்ய தோஷம், இருதார தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், அதே மாதிரி சனி சண்டால தோஷம் அப்படின்னு பல வகையான தோஷங்கள் இருக்கும். இந்த தோஷங்களுக்கு நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ரைட். இது இல்லாமல் கர்மான்னு ஒன்று இருக்குங்க.
அதாவது உங்கள் தாய் தந்தையர் அவர்கள் மூதாதையர்களுக்கு திதி கொடுக்காம இருந்தாலோ, அவர்களை சரியாம கவனிக்காம இருந்தாலோ அந்த கர்மா உங்க மேலதான் வந்து உட்காரும். நம்பர் 1, நீங்க ஒருத்தரை தெரிஞ்சு அவரை பத்தி தவறா பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க. தவறா மீன்ஸ்னா அவர் சொன்னது ஒன்றாக இருக்கும், உங்களுடைய சேஃபர் கார்டுக்காக நீங்க அதை மாற்றி பேசலாம். அந்த மாதிரி பேசுறதும் கர்மா. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. ஒருவருடைய வாழ்க்கையில் நாம் தலையிடுவது, ஒருவருடைய வாழ்க்கையில் நாம் உள்ள புகுந்து அவரை லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஏமாத்துறோம் அப்படின்னாலும் தவறு தான். ஜீவராசிகளை வளர்க்கும் போது பட்னி போடுறது, நிறைய சொல்லலாம். தவறுகள் அப்படிங்கிறது நம்ம வெளிநாட்டில் இருப்போம், இல்லை நம்ம வெளியூரில் இருப்போம். ஒரு முக்கியமான திருவிழா, கோவில் திருவிழா, ஒரு நல்ல நாளில் நம் தாய் தந்தையரை பார்க்காம அலட்சியம் செய்வது, என்ன குலதெய்வத்துக்கு செய்யணுமோ செய்யாமல் இருக்கிறது. சார் 1.5 கோடியே ஒரு மாதத்துக்கு நீங்கள் சம்பளம் வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு உங்களுடைய சம்பளம் 1.5 கோடி வாங்குங்க. உங்களால் கர்மாவை குறைக்க முடியுமா? உங்களால் உங்கள் பசங்களுடைய வாழ்க்கையில் இல்லை இவன் இப்படி தான் இருப்பான், இவனுக்கு ஆப்ரேஷனே நடக்காது, இவன் 60 வயசு வரைக்கும் சந்தோஷமாக இருப்பான்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இந்தியாவுக்கு வந்து தான் நல்லா இருக்கணும்னு நான் சொல்ல வரல. உங்கள் தாய் தந்தையரே நல்லா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. குடும்பத்துக்காகவும் ப்ரெசன்ட் வேலைக்காகவும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை சரியாக போனால் போதுங்கிறதுக்காக யாரையும் ஒதுக்கி வைக்காதீர்கள். கண்டிப்பாக அது ஒரு நாள் நமக்கே வேதனையை கொடுத்து விடும். இன்னொரு கர்மா என்ன அப்படின்னா முன் ஜென்மத்து கர்மா. முன் ஜென்மத்தில் நம்ம பண்ணிருந்ததான ஒரு தப்போ ஏதோ ஒரு பிரச்சனையோ இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு குழந்தை பிறக்காம கூட கஷ்டப்படுத்தும், உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுத்தும், வெளி உலகத்துல சந்தோஷமா நம்மளால நடமாட முடியாத சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும், எல்லார மாதிரி சகஜமா நம்மளால வாழ முடியாது. லாஸ்ட் கர்மா இது என்ன அப்படின்னா, ஜாதகத்துல சனி பகவான் செவ்வாயுடனும் கூட்டு, இல்லை செவ்வாய் ராகு சேர்க்கையோ, சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கையோ இருந்தாலும், அதே மாதிரி சனி பகவான் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அதுவும் கர்மா தான். அதையும் தனிப்பட்ட முறையில் கழிக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் நம்ம கழிக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நம்ம ஜாதகம் பலம் ஆகிவிடும். முதல்ல இது எப்படி கழிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. சுய ஜாதக ராசி கட்டத்தில் லக்னம் எது அப்படின்னு பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு ஜாதகம் நல்லாவே தெரியும். நீங்கள் ரிஷப ராசி இல்லை துலாம் ராசி, அப்படி துலாம் ராசியாக இருக்கும் பட்சத்தில் ரிஷப லக்னம் இல்லை துலாம் லக்னம்னு எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ரிஷப லக்னம் அப்படின்னாலும் சரி, துலாம் லக்னம் அப்படின்னாலும் சரி வெள்ளிக்கிழமை. இதுவே நீங்கள் மிதுன லக்னம் அப்படின்னா புதன்கிழமை. இதுவே நீங்கள் கும்ப லக்னம் அப்படின்னா சனிக்கிழமை. என்ன கிழமைகளில் லக்னம் இருக்கிறதோ அந்த கிழமைகளில் குரு வழிபாடு பண்ணுங்க. குரு வழிபாடுனா எந்த குரு வேணா வணங்கலாம். மினிமம் நீங்கள் போகிற கோவில் ஒரு 100 வருஷம் பழமையானதாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த கோவில் போனீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த குரு வழிபாடு அப்படிங்கிறது ராகவேந்திரரா கூட இருக்கலாம், சாய்பாபாவாக இருக்கலாம், இல்லை ஜீவசமாதிகளாக இருக்கலாம், திருவண்ணாமலையாக இருக்கலாம், ஏன் நவக்கிரக குருவாக இருக்கலாம், தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் குரு வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய கர்மா கண்டிப்பாக குறையும். பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. பௌர்ணமி அன்று தாய்